நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் SrikuberuntV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் ஜூலை 22 முதல் ஜூலை 28 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்காரா? அதாவது ராசிநாதன் செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்தில் குருவோடு இணைந்திருப்பது மாபெரும் சிறப்பு. அது மட்டுமில்லை, குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடத்தை குரு பார்க்குது. 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார், ஆனால் வக்ரகதியில் இருக்கிறார். 12இல் ராகு பகவான். உங்களுக்கு 3க்கும் 6க்கும் உடைய புதன் வக்ரம் அடைவது சிறப்பு. ஏன்னா வக்ரம் பெற்ற கிரகம் முன்மீட்டு பலனை தரும் அப்படின்னு ஒரு நிலை. மற்றபடி இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சூப்பராக இருக்கும் அப்படின்னு. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலம். பாருங்க, இந்த செவ்வாய் பகவான் குரு பகவான் இரண்டு பேரும் ரோகிணி சாரம் பெற்று இருக்கிறார்கள், சேர்ந்திருக்கிறார்கள். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. அப்போ இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், சொத்து பத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கும் நல்லதே நடக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. குரு இரண்டில் இருப்பதாலும் ராசிநாதன் இரண்டில் இருப்பதாலும் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு வாரம். சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டும், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம்.
உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலம், தருணம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள், உதாரணமாக வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு காலம். ஒரு சொல் வெல்லும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலம். அப்போ அது ஃப்ளரிஷ் ஆகி நல்ல இவ்வளோ நாளாக எங்கேப்பா இருந்த நீ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு திறமைகளும் பாராட்டுதல்களும் வந்து குவியக்கூடிய ஒரு தருணம். அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்தவரையிலையும் 4ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் இணைவு இருக்கிறது. புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்வி கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்க எல்லாருக்கும் ஒரு சிறப்பான ஒரு தருணம். சூரியன் நாளில் இருப்பது இந்த அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடி வயிற்றுல உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். பேலன்ஸ்டு டயட் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு ராசியை சனி பார்க்குறார். ராசியை சனி பார்க்கறது என்பது சரியான ஒரு நிலையா அப்படின்னா இல்லை. ஒரு மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மனது ஒரு தெளிவான சிந்தனையாக இருக்காது. ஏன்னா 5ஆம் இடத்தை பார்க்குது, ஒரு தெளிவற்ற மனநிலை, அதாவது கன்ஃபியூஸ்டு பர்சனாக, கன்ஃபியூஸ்டு நிலையில் இருப்பீங்க. சந்தோஷம் என்பது அறவே இருக்காது. ஆனால் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. சனி பகவானை பொறுத்தவரையிலையும் அவருடைய பலன்கள் அவருக்கு தர கடமைப்பட்டிருக்கிறார். அப்போ கண்டிப்பாக சந்தோஷம் இருக்காது. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும், எச்சரிக்கையோடு இருக்கணும். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் உங்களை தேடி வரலாம். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு இந்த வாரம் அப்படி ஒன்றும் நல்ல ரிசல்ட்டு வராது. இன்னும் காத்திருக்க வேண்டிய சூழல். மற்றபடி 6ஆம் இடத்தை சனி பார்ப்பது என்பது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூரோ வெளி மாநிலமோ வெளிநாடோ செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லுங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். மற்றபடி 7ஆம் இடத்த அதிபதி 4இல் இருக்கிறார். சூப்பர். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி உங்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. புதிதாக தொழில் துவங்க நினைக்கும் அன்பர்கள், இளைஞர்கள் கண்டிப்பாக தொழில் துவங்கலாம். ஏன்னா அந்த ஓராண்டு குரு பகவான் அங்கே தான் இருக்க போகிறார். புது வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களும் வேலைக்காக முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னால் எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். மொத்தத்தில் புதிதாக தொழில் துவங்க நினைப்பவர்களும் சரி, வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கும் சரி நல்லது நடக்கும். ஏற்கனவே தொழிலில் ஈடுபாடு உள்ளவர்கள் கொஞ்சம் அதிகப்படியான முயற்சி தேவை, உடல் உழைப்பு தேவை. அதாவது மேனாமினிக்கியாக வேலை பார்க்க முடியாது. 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்க்கணும். உதாரணமாக இந்த லேத் ஃபேக்ட்ரி கம்பெனி, இரும்பு உபகரணம் இல்லாத கம்பெனியே கிடையாது. சின்ன லேத் ஃபேக்ட்ரி வந்து பெரிய ஃபேக்ட்ரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் தொழிலில் எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட்டு போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்க போகிறது. தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை இருக்கும். ஆனால் தொழிலில் சிரமப்பட வேண்டிய சூழல், அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் உங்களுக்கு உங்கள் ஜனனகால ஜாதகம் இப்பொழுது வெளிநாடு போகணும்னு ஒரு அமைப்பு இருந்தால் தாராளமாக கிளம்புங்க. இந்த வாரம் கண்டிப்பாக வெளிநாடு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். உங்களை பொறுத்தவரையிலையும் செவ்வாய் 2இல் இருப்பதால் குடும்பத்தை பற்றியும் பொருளாதாரத்தை எப்படி விருத்தி செய்வது, பணம் சம்பாதிப்பது அப்படிங்கிற ஒரு நிலையில தான் நீங்கள் விழிப்புணர்ச்சியோடு இருப்பீங்க. மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ராகு பகவான், அதாவது துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த மேஷ ராசிக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.